கண்ணெதிரே தோன்றினாள்.
ப்ளீஸ் அருண், தயவு செஞ்சு நான் சொல்றதை நம்புங்க. நடந்த சம்பவத்துக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்ல.
ஏய், வாய் மூடுறி, ஆத்திரத்தை கிளறாத, அப்புறம் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
ஐயோ, உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. அக்கா, நீங்களாவது நான் சொல்றதை நம்புங்கக்கா.
இதுக்கு மேல நம்புறதுக்கு என்ன இருக்கு திவ்யா?
ஏய், உன்னை வேண்டான்னு ஒதுங்கி போனவன இப்படி சென்டிமெண்டா பேசி மயக்கி உன் கழுத்துல தாலி கட்ட வச்சுட்டல.
இல்ல அருண்.
என்ன நடிப்படி உன் நடிப்பு. நடக்க போற ஆபரேஷன்ல நான் பொழைச்சுக்கிட்டா உங்க ஒய்ஃபா வந்து வாழ்றேன், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஒய்ஃபான சந்தோஷத்தோடயே அப்படியே சாகுறேன்னு எவ்வளவு தத்ரூபமா எங்கிட்டயே நடிச்ச. இப்படி ஏமாத்தி ஒரு ஆம்பளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டியே, ச்சே, உனக்குலாம் அசிங்கமா இல்ல?
அருண், ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? நான் சொல்றதை நம்புங்க.
ஏய் சீ, பேசாத, வாய் மூடு. எதுவுமே பேசக்கூடாது என்கிட்ட. உன்ன மாதிரி இவ்வளவு கேவலமான ஒருத்தி இது வரைக்கும் நான் எங்கேயுமே பார்த்ததில்ல.
இந்த படுபாவி அந்த பொண்ணை வார்த்தையாலே சாகடிச்சிருவான் போல இருக்கே. ஏதாவது பண்ணணுமே.
அண்ணே, இதுக்கு மேல அவன் மேல கோவப்படுறதுனால என்ன ஆக போகுது? விடுங்க அண்ணே.
ருத்ரா மேடமும் சிவா சாரும் என்ன ஜென்மத்துக்கு மன்னிப்பாங்களா சக்தி? இவளால ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் எவ்வளவு பெரிய அவமான சக்தி. என்ன தலகுனிய வச்சுட்டல, உனக்கு இந்த ஜென்மத்துல மன்னிப்பு கிடையாது. ச்சே, என் மூஞ்சிலே முழிக்காத,
அண்ணே அண்ணே, எங்கண்ணே போற?
எங்கேயோ போற.
இரு. அண்ணே அண்ணா சொன்னா கேளு, நில்லு. அண்ணே அண்ணா சொன்னா கேளு. அண்ணே.
நாரதர் கழகம் கடைசியில நன்மையிலேயே முடியும்னு சொல்லுவாங்க. அடுத்து நாம போய் டிராமாவை ஆரம்பிப்போம். மா, திவ்யாமா, உனக்கு எப்படிமா இருக்கு? உனக்கு ஆக்சிடென்ட் நடக்கிறப்போ தூரத்துல இருந்து நான் உன்னை பார்த்தம்மா. நான் உன்னை தூக்குறதுக்குள்ள அருண் வந்து உன்னை ஆம்புலன்ஸ்ல அழைச்சிட்டு வந்துட்டாமா. ஆனா எந்த ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருக்கான்னு தெரியலம்மா. அதனால ஊர்ல இருக்கிற எல்லா பெரிய ஹாஸ்பிட்டல்லையும் போய் தேடி பார்த்தம்மா. கடைசியில இங்க வந்து விசாரிச்சப்பதான் நீ இருக்கிறதா சொன்னாங்க. இப்ப உடம்பு எப்படிமா இருக்கு? ஆமா, நீ மட்டும் இருக்க, அருண் எங்க?
அவரு இங்க இருந்து போயிட்டாரு அங்கிள்.
என்னம்மா இது, உன்னை தனியா விட்டு எதுக்காக அவன் போனா?
திவ்யா, என்னம்மா கழுத்துல தாலி தொங்கிக்கிட்டு இருக்கு? இது எப்படிம்மா? யார் இத கட்டினது?
அருண் தான் கட்டினாரு அங்கிள்.
அருணா? ஐயோ, கொலை பயங்கரத்தை விட மோசமான விஷயத்த பண்ணிருக்கானே. ஐயோ, ஏமா நீ எப்படிமா இதுக்கு சம்மதிச்ச? உன நீ மயக்கத்துல இருக்கும்போது அவன் கட்டினானா? சொல்லு, இப்பவே அருவாள் எடுத்துட்டு போய் ஒரே வெட்டா வெட்டி சாச்சிடுறான் அவனை.
ஐயோ இல்ல அங்கிள், அருண் மேல எந்த தப்பும் இல்ல. நானா விருப்பப்பட்டு தான் இந்த தாலியை கட்ட சொன்னேன். கடைசியில அவரே என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டாரு.
அவன் என்னம்மா தப்பா புரிஞ்சுக்கிறது? இப்ப நான் உன்னை கேக்குறேன், ஏமா நாளைக்கு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இப்படி ஒரு காரியம் பண்ணிருக்கியே, என்னம்மா இதெல்லாம்? ஐயோ, நான் ருத்ராமா முகத்துல எப்படி முழிப்பேன்? இத்தனை வருஷமா நான் வச்சிருந்த விசுவாசம்லாம் வீணா போச்சே. கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. ஏமா உன்னை எல்லாரும் வீட்டுல தேடிட்டு இருப்பாங்களம்மா, நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. அம்மா, நீ தயவு செஞ்சு வீட்டுக்கு வாமா. உன்னை கொண்டு போய் ருத்ராமா கிட்ட ஒப்படைச்சாதான் என் மனசுக்கு திருப்தியா இருக்கும். வாமா, ப்ளீஸ் வாமா.
அங்கிள், இப்ப இருக்க சூழ்நிலையில நான் வீட்டுக்கு வரல. அங்க இருக்க யாரையும் என்னால ஃபேஸ் பண்ண முடியாது. ப்ளீஸ் அங்கிள், நான் வரல.
என்னம்மா அப்படி சொல்ற? முதலாளி அம்மா குடும்பத்துக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டு நீ வரலன்னு சொன்ன எப்படி? முடியாதும்மா, நீ வந்தது ஆகணும். வா, நீ வா.
அங்கிள், அங்கிள் விடுங்க.
முடியாதும்மா. ஐயோ, என்னால முடியாதும்மா. வா, நீ வாமா, வா வா வாமா, மெதுவா. ஐயோ, ருத்ராமா முகத்துல நான் எப்படி முழிப்பேன்? வாமா.
ஷோ, அவளை பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நினைச்சேன். போயும் போய் அந்த வேலைக்காரனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா. அவ பண்ண காரியத்தினால எல்லாரும் இப்படி தலை குனிஞ்சு நிக்கிற நிலைமைக்கு வந்துட்டோம். இந்த குடும்பத்தோட மானம் கௌரவம் எல்லாத்தையும் அடியோட அழிச்சிட்டாளே.
இப்போ கோவப்படுறதால எதுவும் மாறிட போறது இல்ல.
என்னங்க பேசுறீங்க? அது எப்படிங்க கோவப்படாம இருக்க முடியும்? இப்படி எல்லாரையும் அசிங்கப்படுத்திட்டு போறதுக்காகவா அவளை பெத்த ஆளாக்கிருக்கோம்?
அண்ணி, முதல்ல திவ்யா வரட்டும், என்ன நடந்ததுன்னு விசாரிப்போம்.
இதுக்கு மேல விசாரிக்கிறதுக்கு என்ன இருக்கு ருத்ரா? போச்சு, எல்லாம் போச்சு. ஐயோ, இப்படி பண்ணி வச்சுட்டாளே அவள.
ருத்ரா, இங்க என்ன நடக்குது? நீ ஏன் கூட சம்மந்தம் பேசியிருக்க, ஆனா அந்த திவ்யா வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிருக்கா.
ஆதிரா, சத்தியமா நாங்களும் என்ன நடந்ததுன்னு தெரியாம தான் குழம்பி போயிருக்கோம். நீங்க சொல்லிதான் எங்களுக்கே இந்த தகவல் தெரிஞ்சது. அதுதான் உண்மையும் கூட.
அங்க திவ்யாவுக்கு வேற ஒரு பையனோட கல்யாணமே நடந்துருச்சு ருத்ரா. உங்க வீட்டு பொண்ணு சம்மதிக்காம அவ எப்படி தாலி கட்டுவா? அப்போ திவ்யாவும் அந்த பையனும் லவ் பண்ணிருக்காங்கன்னு தானே அர்த்தம். வீட்டுல இவ்ளோ பேர் இருக்கீங்க, ஒருத்தருக்கு கூடவா இந்த விஷயம் தெரியாது?
நிஜமாவே எங்களுக்கு தெரியாது ஆதிரா.
அருண் எங்க கம்பெனில ஒர்க் பண்ற பையன், வீட்டுக்கு வருவான் போவான். அவன் யார்கிட்டயும் அதிகமா பேசக்கூட மாட்டான். அவனா இப்படியெல்லாம் பண்ணிருக்கான்னு எனக்கே ஷாக்கிங்கா தான் இருக்கு.
இதெல்லாம் கொஞ்சம் கூட நம்புற மாதிரியே இல்ல. நீங்க எல்லாரும் சேர்ந்து என்கிட்ட இருந்து இத மூடி மறைச்சிருக்கீங்க. நான் எல்லாத்தையும் மறந்தாலும் நீ எதையும் மறக்கவே இல்ல ருத்ரா. சரியான நேரம் கிடைச்ச உடனே என்ன பழி வாங்கிட்டல்ல.
ஆதிரா, என்ன பேசுறீங்க நீங்க? நான் எதுக்கு உங்களை பழி வாங்கணும்? நமக்குள்ள அப்படி என்ன நடந்துச்சு?
எல்லார் முன்னாடியும் உனக்கு அந்த இடம் இல்லைன்னு சொன்னதும் அது உனக்கு அசிங்கமா போயிடுச்சு. நான் வீடு தேடி வந்து அந்த இடத்த கொடுத்தோம் உனக்கு என் மேல இருக்க கோபம் போகல. உங்க வீட்டு பொண்ணை கேட்ட உடனே என் முன்னாடி சரின்னு சொல்லிட்டு பின்னாடியே எல்லாரும் சேர்ந்து ஒரு வேலைக்காரனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கீங்க. இப்போ உங்க வீட்டு பொண்ணுக்கு கல்யாணம் நடந்துருச்சு. ஆனா கல்யாணம் நின்னு அசிங்கப்பட்டு நிக்கிறது நான் தானே. ஊர்ல இருக்கவங்க எல்லாருமே வந்து உங்க பையனுக்கு கல்யாணம் நின்னுருச்சான்னு கேட்கணும், நான் அசிங்கப்பட்டு நிக்கணும். நீ நினைச்சது நடந்துருச்சு. இப்போ சந்தோஷமா ருத்ரா?
ஐயோ ஆதிரா, நீங்க என்ன தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. நீங்க எனக்கு போட்டோ அனுப்புற வரைக்கும் திவ்யா வீட்டுல தான் இருக்கான்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன்.
தன்னை பத்தி அத்தை என்னைக்கும் நினைக்க மாட்டாங்க. தனக்கு எது ஆனாலும் பரவாயில்ல, ஆனா மத்தவங்களுக்கு ஒன்றும் ஆகக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க.
ருத்ராவுக்கு கொடுத்துதான் பழக்கம், அடுத்தவங்களை கெடுத்து பழக்கம் இல்ல. ருத்ராவுக்கு இதை பத்தி எதுவுமே தெரியாது. இதுக்கு மேல நீங்க நம்பினா நம்புங்க, இல்ல உங்க இஷ்டம்.
சரி, ருத்ராக்கு எதுவுமே தெரியாது. நீங்க பொண்ணு பெத்தவங்க தானே, உங்களுக்கு உங்க பொண்ணு என்ன பண்றா ஏது பண்றான்னு தெரியாமையா இருக்கும்?
எனக்கு
என்னங்க?
தெரியாது.
இத சொல்ல உங்களுக்கு வெக்கமா இல்ல? ஒரு பொண்ணை ஒழுங்கா வளர்க்க தெரியல, அவ என்ன பண்றா யார் கூட பேசுறான்னு கவனிக்கல. ஆனா வாய் மட்டும் நல்லா பேசுறீங்க. பேருக்கு தான் பெரிய குடும்பம், ஆனா இவ்ளோ கீழ்த்தரமா நடந்துப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இப்ப என் பையனுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? ஆதிரா பையனுக்கு ஏற்கனவே கல்யாண ஏற்பாடு பண்ணி நின்னுடுச்சுன்னு அபசகுணமால பாப்பாங்க. உன் மேல உள்ள நம்பிக்கையில தானே ருத்ரா உங்க வீட்டு பொண்ணை கேட்டேன்.
ஏய், எங்கடி உங்க அண்ணன்? எங்க உங்க அண்ணன்? அவனால இங்க எவ்வளவு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு தெரியுமா? இன்னைக்கு எங்க குடும்பமே தலை குனிஞ்சு நிக்குதுன்னா அதுக்கு காரணமே உங்க அண்ணன் தான்.
எல்லாருக்கும் அருண் திவ்யா கல்யாண விஷயம் தெரிஞ்சு போச்சு போலயே.
ருத்ரா உங்க குடும்பத்துக்கு என்ன குறை வச்சா? நீங்க 3 வேளை சோறு திங்கிறீங்கல்ல, அது எங்களாலதான். அதையெல்லாம் மறந்துட்டு எப்படி இப்படி துரோகம் பண்றதுக்கு மனசு வந்துச்சு? என்ன இருந்தாலும் உங்க குடும்பத்தை அந்தஸ்து என்ன, எங்க குடும்பத்தை அந்தஸ்து என்ன? எந்த தைரியத்துல அவன் திவ்யாவோட கழுத்துல தாலி கட்டியிருக்கான்?
சக்தி, இந்த விஷயம்லாம் உனக்கு தெரியுமா? அருண் ஏன் இப்படி பண்ணா? அவனை நான் என் புள்ள மாதிரி தானே பாத்துட்டு இருந்தேன்.
இதுதான் ருத்ரா நீ பண்ற பெரிய தப்பு. யார நம்பணும் யார நம்ப கூடாதுன்னு உனக்கு தெரியல, யார எங்க வைக்கணும்னு கூட தெரியல. இத்தனை வருஷமா ஒரு பாம்புக்கு நீ பால் வாத்துட்டு இருந்திருக்க.
மா, நமக்கே திவ்யாவை பத்தி எதுவும் தெரியல. சக்திக்கு இப்ப என்ன தெரிஞ்சிட போகுதுன்னு நீங்க அவகிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க.
டேய் சிவா,
அம்மா,
தள்ளு.
அம்மா,
அம்மாவா? அடி பாவி, எல்லாம் உன்னால தாண்டி வந்துச்சு. குடும்ப மானத்தை குழி தோண்டி புதைச்சிட்டு இப்படி வந்து நிக்கிறியே. நீ பிறந்ததுக்கு அப்பவே செத்திருந்தா நானாச்சும் நிம்மதியா இருந்திருப்பேன். உனக்கு எவ்வளவு தைரியம்? ஏன் இப்படி பண்ண சொல்லு, ஏன் இப்படி பண்ண?
அண்ணி,
எங்க மானத்தை இப்படி வாங்கிட்டியடி. உன்னையெல்லாம் சும்மாவே விடக்கூடாது.
இந்து, இந்து, இந்து நிறுத்து.
அம்மா
இந்து, விட்டு அடிச்சா கொன்றுவ போல இருக்கு.
அம்மா இருங்கம்மா.
எல்லாரும் இருக்காங்களேன்னு பாக்குறேன், இல்லன்னா உன்னை அவ்வளவுதான். பெத்த பிள்ளைய ஒழுங்கா வளர்க்க தெரியலையேன்னு அவங்க கேட்டப்போ அசிங்கப்பட்டு நின்னது உங்களுக்கு எல்லாம் மறந்து போச்சா? உன்னை உயிரோடவே இருக்க கூடாது.
அம்மா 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 விடுங்கம்மா.
வேண்டாம்.
அம்மா சொல்றதை கேளுங்கம்மா.
வேணாம்மா.
போ சிவா, விடு.
அம்மா விடுங்கம்மா.
அம்மா என்ன மன்னிச்சிருங்கம்மா. என் புள்ள இப்படி ஒரு தப்பு பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலம்மா. அம்மா என்ன மன்னிச்சிருங்கம்மா. 25 வருஷமா உங்க குடும்பத்தை உப்ப தின்னுதான் நாங்க உயிரை வளர்த்துக்கிட்டு இருக்கோம். என் பையன் அருணுக்கு இப்படி ஒரு எண்ணம் இருக்குன்னு சத்தியமா எனக்கு தெரியாதும்மா. தெரிஞ்சிருந்தா அப்பவே அவனை கண்டிச்சிருப்பம்மா. உங்களுக்கு ஒரு களங்கம் வர்றதுக்கு நான் விட்டுருக்கவே மாட்டேம்மா. அம்மா என்ன மன்னிச்சிருங்கம்மா. மாப்பிள்ள தம்பி நீங்களும் என்ன மன்னிச்சிருங்க. அம்மா எதேர்ச்சியா ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். அப்பதான் தெரிஞ்சது அருண் திவ்யா கழுத்துல தாலி கட்டியிருக்கான்னு. உண்ட வீட்டுக்கு துரோகம் பண்ணிட்டானேன்னு நான் பதறி போயிட்டம்மா. நீங்க வேற திவ்யாவை காணுமேனு தேடிட்டு இருப்பீங்க. அதனால தான் உடனே கூட்டிட்டு இங்க வந்தம்மா. இப்ப சொல்லுங்கம்மா, நான் என்ன பண்ணணும்? எப்ப திவ்யா கழுத்துல அவன் தாலி கட்டினானோ அப்பவே அவன் என் பையன் இல்லம்மா. அவனை தலை முழுகிட்டேன்.
அம்மா, எனக்கு வர்ற கோபத்துக்கு அந்த பொறுக்கி நாயை அங்கேயே கண்ணன் துண்டமா வெட்டி போட்டு வந்திருப்பம்மா. இருந்தாலும் உங்க வீட்டு பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனையாச்சே, அவன் வேற தாலியை கட்டிட்டான். அவனை பெத்த அப்பன நான் சொல்றேம்மா, இப்பவே சாமி முன்னாடி நிக்க வச்சு திவ்யா கழுத்துல இருக்க தாலி அறுத்துட்டு ஆகாஷ் ஐயா கையால தாலி கட்ட சொல்லுங்கம்மா. அவன் வந்து கேட்டானா நான் பாத்துக்கிறேன்.
எப்படி வேற ஒருத்தன் தாலி கட்டினதுக்கு அப்புறம் என் பையன் இந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டுவானா?
இது தாலி இல்லம்மா, வெறும் கயிறு. பெத்தவங்க பெரியவங்க சம்மதத்தோட நடந்தாதான் அது கல்யாணம். இது கல்யாணமே இல்லம்மா. எல்லாத்தையும் நான் முன்னிருந்து நடத்துறேம்மா.
அப்படி ஒரு கல்யாணம் என் பையனுக்கு தேவையில்லை.
கல்யாணம் பண்றேன்னு சொன்னா மட்டும் நான் ஒத்துப்பனா?
ரத்னம், நீ வெளியே போ.
அம்மா இல்லம்மா.
நீ வெளியே போ.
அம்மா, நான் அருணை சும்மா விட மாட்டேமா.
எல்லாம் உன்னாலதான்.
மா மா விடுங்கம்மா.
உன்னாலதான்.
என்னம்மா சும்மா இருக்குமா?
ஏன்டி இப்படி இருக்க? என்னடி சும்மா அழுது நாடகம் போட்டுட்டு இருக்க?
அம்மா வேண்டாம்மா.
எல்லாத்துக்கும் காரணமானவன் எங்க? தாலி கட்டிட்டு விட்டுட்டு ஓடி போயிட்டானா? கொஞ்சம் கூட அவ யாரு என்ன தகுதின்னு நினைச்சு பாக்கலையா நீ? அவனால உன்னை எவ்வளவு நாடி பாத்துக்க முடியும்? எதை வச்சுட்டு அவனை கல்யாணம் பண்ண? இப்படி உன் வாழ்க்கைய நாசமாக்கி வச்சிருக்கியே. உன்னை
அண்ணி விடுங்க அண்ணி.
ஐயோ அம்மா, விடுங்கம்மா, விடுங்கம்மா, வாங்கம்மா, வாங்கம்மா, பேசாம இருக்குமா.
வாடா வா, என்ன காரியம் பண்ணிருக்க, போடா.
என்ன
வாடிங்க.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு எப்படி நிக்கிறான் பாரு. உன்னால ருத்ரம்மா குடும்பத்துக்கு எவ்வளவு பெரிய அவமானம்.
ரத்னம்,
உன்னை அடிச்சா கூட எனக்கு அசிங்கம்.
ஏன் அருண் இப்படி பண்ண? நான் உன் மேல வச்சிருந்த நம்பிக்கையை உடைச்சிட்டல. உன்னை என்னைக்காச்சும் நான் வேலைக்கார மாதிரி நடத்திருக்கேனா? எனக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ண உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? உன்னால நாங்க மட்டும் இல்ல, ஆதிராவும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது எதையுமே நீ யோசிக்கலையா?
எப்படா இடம் கிடைக்கும் இலைய போடலான்னு இருந்திருப்பான்.
மேடம், அபாண்டமா என் மேல பழி சுமத்தாதீங்க மேடம். நான் விருப்பப்பட்டு கூட்டிட்டு போயோ இல்ல தூக்கிட்டு போயோ நான் அவங்கள கல்யாணம் பண்ணல. எனக்கு திவ்யாவை கல்யாணம் பண்ணுங்கிற ஆசையோ கனவோ காதலோ கிடையாது. நான் இதை திவ்யா கிட்ட பல முறை சொல்லியிருக்கேன். ஆனா திவ்யா மாறவே இல்லை. என்னை விடாம கல்யாணம் பண்ணிக்க சொல்லி தொந்தரவு கொடுத்ததே திவ்யா தான். இந்த விஷயம் இந்துமதி மேடம்க்கும் தெரியும்.
நான் என்னைக்குமே உங்களுக்கு துரோகம் பண்ண நினைக்க மாட்டேன் மேடம்.
ருத்ரா, இல்ல ருத்ரா, அவன் போய் சொல்றான். அவன் சொல்றதெல்லாம் நம்பாத.
போதும் அண்ணி, உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்தும் இந்த நேரம் வரைக்கும் நீங்க என்கிட்ட அதை மறைச்சிருந்திருக்கீங்க.
ஐயோ இல்ல ருத்ரா, இந்த பிரச்சனை இந்த அளவுக்கு போகும்னு நான் நினைக்கவே இல்ல. கொஞ்ச நாளுக்குள்ள திவ்யா புரிஞ்சுப்பான்னு நினைச்சேன். ஆனா இவதான் இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டா.
அத்தை, நான் அருணை லவ் பண்ணது உண்மைதான். அருண் என்ன லவ் பண்ணலன்னு சொன்னது உண்மைதான். அம்மாக்கு இது தெரிஞ்சு என்ன அடிச்சாங்க, கால்ல சூடு வச்சாங்க. இதுக்கு மேல நான் எங்கேயும் போக கூடாதுன்னு ரூமுக்குள்ள வச்சு என்ன போட்டு வச்சாங்க. நானே எனக்கு இந்த கல்யாணம் வேணான்னு இந்த வீட்டை விட்டு வெளியே போனேன். நான் அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல இருந்தப்போ ஒரு டாக்டர் வந்து ஆபரேஷன் பண்ணணும்னு சொன்னாரு. ஆபரேஷன் பண்ணா என்ன ஆகுமோன்னு பயந்துதான் நான் அருணை எனக்கு தாலி கட்ட சொன்னேன்.
ஆனா அந்த டாக்டர் போலி டாக்டர். நான் திவ்யா கழுத்துல தாலி கட்டுங்கிறதுக்காக அவங்களே செட் பண்ணது. இல்லைன்னா சத்தியமா நான் திவ்யா கழுத்துல தாலியை கட்டியிருக்க மாட்டேன்.
இல்ல அருண், இல்ல அத்தை, சத்தியமா அந்த டாக்டர் யாருன்னு எனக்கு தெரியாது.
இது எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணது யாருன்னு எனக்கு தெரியும்.
என்ன அனிதா, நீ என்ன சொல்லிட்டு இருக்க?
நீங்களே பாருங்க. ஹே, நாங்க எல்லாரும் ஃபங்க்ஷன்ல இருக்கும்போது நீ மட்டும் எப்படி ஹாஸ்பிடலுக்கு போன?
எங்க அம்மா மயங்கி விழுந்துட்டாங்கன்னு போன் வந்துச்சு, அதனாலதான் நான் ஹாஸ்பிட்டல் போனேன்.
ஹே, நிறுத்தடி. உடனே ஒரு கதையை உருவாக்காத சக்தி. உன்னோட முழு சுயரூபம் இங்க இங்க எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சு.
எவ்வளவு நாளாடி உங்க அண்ணனுக்கு திவ்யாவை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சிட்டு இருந்த?
இவ்ளோ நாள் நம்ம வீட்டுல நல்ல பேர் எடுத்ததே அதுக்காக தான் அத்தை. எவ்வளோ நாள் தான் இவளும் வேலைக்காரியாவே இருப்பா. நம்மளோட சொத்து பார்த்ததும் இவளுக்கும் அப்படி ஒரு அல்ப ஆசை வந்திருக்கும். திவ்யா கூட அன்னைக்கு அவ்வளவு நேரம் தனியா பேசிட்டு இருக்கும் போதே நான் சந்தேகப்பட்டேன் தான்.
எனக்கு இப்ப வரைக்கும் என்ன நடக்குதுன்னே தெரியலம்மா.
ஹே, உடனே தெரியாதுன்னு சீன் போடாத. அன்னைக்கு தாலிய கூட நீதான் எடுத்து மறைச்சு வச்சிருப்ப. அப்பதானே அபசகுணம்னு இந்த கல்யாணம் நின்றுக்கும். நீ ஆசைப்பட்ட மாதிரியே உங்க அண்ணனுக்கும் திவ்யாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு நினைச்சிருப்ப. அப்படி நடக்கலன்னு தெரிஞ்ச உடனே தேடி கண்டுபிடிச்ச மாதிரி கீழே கடந்ததா திரும்ப வந்து எடுத்து கொடுத்திருப்ப.
இப்படி அபாண்டமா என் மேல பழியெல்லாம் போடாதீங்கம்மா.
தாலியை நான் தான் எடுத்து வச்சேன்.
ஹேய் திவ்யா, நீ போய் சொல்ற.
இல்ல, உண்மையை தான் நான் சொல்றேன்.
இந்த மாதிரி பிரச்சனை வந்தா எல்லாத்தையும் நீ பண்ணதா சொல்லு. அப்பதான் உங்க வீட்டுல இருக்கிறவங்க நம்புவாங்கன்னு இவ உனக்கு சொல்லி கொடுத்தாளா?
இல்ல அண்ணி, அவங்க அப்படிலாம் எதுவுமே சொல்லல.
அப்படின்னா அப்போ உனக்கு ஆபரேஷன் பண்ண டாக்டர் யாரு?
தெரியாது அண்ணி.
ஹேய், இது எல்லாமே சக்தி பண்ண பிளான். இது கூட தெரியாம இன்னும் அவளை போய் நம்பிட்டு இருக்க. உன்னெல்லாம் திட்டி பிரயோஜனமே கிடையாது. உன்னை அந்த அளவுக்கு இவ மாத்தி வச்சிருக்கா. மம்மி, எல்லாத்துக்கும் காரணம் இந்த சக்தி தான்.
அம்மா.
ஐயோ போது, நிறுத்துங்க. என்ன பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? ஒருத்தர் மேல ஒருத்தர் மாத்தி மாத்தி பழி போட்டுட்டே இருக்கீங்க. முதல்ல திவ்யாவுக்கு எப்படி கல்யாணம் நடந்துச்சுன்னே தெரியலன்னு சொன்னீங்க. சரின்னு நானும் உங்க நடிப்பை பார்த்து கொஞ்சம் நம்பினேன். அப்புறம் என்னடானா திவ்யாவோட அம்மாக்கு எல்லாமே தெரியும்னு இவன் வந்து சொல்றான். அப்புறம் இல்ல இல்ல எல்லாமே பண்ணது வேலைக்காரி தானே இவள சொல்றீங்க. ஆக மொத்தத்துல வாழ்க்கைய இழந்துட்டு நிக்கிறது என் பையன் தானே.
மம்மி, எனக்கு திவ்யாவை பார்த்த உடனே பிடிச்சி போச்சு. அவ கூட சந்தோஷமா வாழணும், அவளை சந்தோஷமா பார்த்துக்கணும்னு நான் நினைச்சேன். நம்மள யாருமே திவ்யாவுக்கு விருப்பம் இருக்கான்னு நம்ம கேட்கவே இல்லை மம்மி. உட்காந்து பேசவும் இல்லை. எல்லா முடிவையும் நாம மட்டுமே தானே எடுத்துக்கிட்டு இருந்தோம். நீங்க பெரியவங்க, ஒரு 10 நிமிஷம் பார்த்து பேசி கல்யாணத்தை பண்ணி வச்சிருவீங்க. ஆனா அடுத்து ஆயுசு முழுக்க ஒன்னா வாழ போறது நாங்க மட்டும்தானே. ஒருத்தருக்கு விருப்பம் இருந்து இன்னொருத்தருக்கு விருப்பம் இல்லைன்னா அது எப்படி மம்மி சந்தோஷமான வாழ்க்கையை அமைய முடியும்? திவ்யாவுக்கு எந்த வாழ்க்கை பிடிச்சிருக்கோ அந்த வாழ்க்கையை அவள் அமைச்சுக்கிட்டா. அவள் சந்தோஷமா இருந்தாலே போதும், எனக்கு எந்த ஃபீலிங்ஸும் இல்லை. வாங்க போலாம்.
ஆதிரா,
ருத்ரா, உன்னை நம்பி வீடு தேடி வந்து பொண்ணு கேட்டதுக்கு எனக்கு நல்ல மரியாதை கொடுத்துட்ட. ரொம்ப thanks.
Aadhira please. Aadhira.
அம்மா, நான் இதை பண்ணலம்மா, என்ன நம்புங்கம்மா.
வேண்டாம், நீ எதுவும் பேச வேண்டாம் சக்தி. வீட்டுல இருக்கிற எல்லாருமே நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க. கடைசியில நீயும் கழுத்தறுத்துட்ட.
அம்மா, நான் அப்படி பண்ணலம்மா.
பேசாத. உன்னை ஒரு வேலைக்காரியா நடத்தி இருந்தா உன்னை இவங்க திட்டும் போதும் அடிக்கும் போதும் எனக்கு வலிச்சிருக்காது. உன்னை என் குடும்பத்துல ஒருத்தியா என் மகளா நான் பார்த்ததுனாலதான் உன்னை இவங்கெல்லாம் திட்டும் போது எனக்கு வலிச்சுது. என் குடும்பத்துக்காக எவ்வளவோ நல்லது பண்ணியிருக்கேன்னு நினைச்சேன். ஆனா அது எல்லாம் உன்னோட சுயநலத்துக்காக தானே இப்பதான் புரியுது.
அம்மா.
இது வரைக்கும் நீ பண்ணதெல்லாம் போதும். இனி என்னைக்கும் எந்த சூழ்நிலையிலையும் நீயும் உன் அண்ணனும் என் வீட்டு வாசப்படி மிதிக்க கூடாது.